Hi guys, welcome to Vishaka Vlogs. Guys, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா munnar லேருந்து கிளம்பி பொள்ளாச்சி வந்துட்டோம். பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனோட பொண்ணை ட்ராப் பண்ணிவிட்டு அவள் வந்து பெங்களூர் போகிறா. அவளை பெங்களூருக்கு அமுச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். எதுக்கு மேட்டுப்பாளையம் வந்திருக்கோம்னா, நம்ம கிளம்புனதே இதுக்கு தான். Chennai யிலேருந்து கிளம்புனது சாரு வீட்டு ஃபங்க்ஷன் ஒன்று, அதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. நிர்மல் சாரு எல்லாமே போயிட்டாங்க. இப்போ பாப்பாவும் வினிதாவும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க போகலாம், நம்மளும் கிளம்பி போயிடலாம். டைம் ஆயிடுச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:30. நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் ஃபுல்லாக அட்டன் பண்ணுமான்னே சொல்ல முடியல. என்ன ரீசன்னா வந்துட்டு நம்ம நைட்டு இன்றைக்கி நைட்டு எவ்வளோ டைம் ஆனாலும் Chennai போயே ஆகணும். அதனால் வந்துட்டு அவங்க வந்து 2 o'clock அந்த மாதிரி தான் வந்து ஃபங்க்ஷன் வந்து லன்ச்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ நேரம் நம்மளால் இருக்க முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு உடனே கிளம்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னு கேளு.
என்னாச்சுடா?
அம்மா பிங்க் செயின் போட்டு விடல.
என்ன பிங்க் செயின்?
இது வந்து கோல்டன்ல இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு. நான் அதுக்கு வந்து கோல்ட் செயினே போட்டேன்.
ம் ம்
இதான் மேட்ச் ஆகும். இவளது இன்னொன்று ஒன்று ஸ்டோன்ல இருக்கும். அது நல்லா இருக்கும் அது. பட் ஒயிட் ஸ்டோன், அது ஒயிட் ஸ்டோன்ல போயிட்டு அதை போய் போடணும்னா அது எப்படி போட முடியும் பாப்போ?
சரி, இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
அந்த ஒயிட் ஸ்டோனோட நெக் பீஸ் வந்து வேர் பண்ண அப்படின்னு சொல்றா. அது எப்படி அதுக்கு மேட்ச் ஆகும்?
அதான் கோவமா இருக்கியா?
நான் அதான் இப்போ என்ன பண்ணேன், என்ன சொல்றது, மேட்ச் பண்ணிட்டேன். இப்போ அந்த அம்மாவோட பிங்க் ஷூ இருக்கு கீழே இருக்கு கார்ல, அதை சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ம்
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
தள்ளுமா தள்ளுமா, பிரேம் ஷேப் சைடு வா.
எங்க?
I have new dress. I'm wearing new dress.
I have new dress. I'm wearing.
I am wearing it today.
For function.
For function. Whose function?
புடி மம்மி, இதை புடி. இதை மம்மி, இது எல்லாமே உள்ள போட்டுட்டா இங்கே இருக்கட்டும்.
Charu ஃபங்க்ஷனா? என்ன சாருக்கு மொட்டை வச்சு காது குத்த போகிறாங்களா?
சாருக்கா காது குத்துறாங்க.
எப்பா ஏய், காதை குத்திட்டு வீட்டுக்கு போகணும். முதல்ல குழந்தைய தூக்கிட்டு வாங்கப்பா. இவன் தான் குழந்தையா?
ஏய், இப்போ மொட்டை அடிச்சு காது குத்துனாங்கன்னா அப்போ இவளுக்கு மொட்டை அடிப்பாங்களா?
இல்லை
ஏ, பாப்பாக்கெல்லாம் அடிக்கிறாங்கன்னா அப்போ இந்த பாப்பாவுக்கும் அடிப்பாங்கல்ல?
நோமா,
என்ன நக்கல் பண்றீங்களா?
போயா.
இதுதான் புது ட்ரெஸ் போடுறோம்.
கோயிங் டு கடா virunthu.
ஓ, அதுதானா?
இந்த மாதிரி
என்ன கோத்தகிரி வேணா ரவுண்ட் அடிச்சுட்டு
அடி
ஆமாம்,
நானே அதான் யோசிக்கிறேன், நான் போயிடலாமா? கிளைமேட் நல்லா இருக்காமே.
சரி, என்ன பண்ணுவோம்?
அங்கதான்
போட்டு சாப்பிட்டு சருன்னு போயிடுவோம்.
போயிட்டு அந்த பேர்ட்ஸ் இதை பார்த்துட்டு.
எவ்வளோ இருக்கும் டிக்கெட் அது?
ஆமா, 100 ரூபா மாமா அது டிக்கெட்டு.
100 ரூபா தானா?
கொன்றுவேன். போன வாட்டியே போகும்போது 250 ரூபா.
இரு, அப்படியா?
ஆமா.
ஏய் இல்ல,
இத மாதிரி தான் சொல்லி எப்பவுமே என்னை விட்டு நீ இதுக்கு போயிட்ட சொசைட்டிக்கு. 250 ரூபா நான் டிக்கெட் எடுத்தேன்
மாமா. ஃபர்ஸ்ட் வந்து இருந்தது 100 ரூபாய் இருந்தது மாமா. உள்ள போனா வந்துட்டு எல்லா பேர்ட்ஸும் கையில வந்து இது பண்ணோம். ஓகே, பெருசா இருக்கும் இந்த இது பஞ்சவர்ண கிளி அதெல்லாம். அதை வந்து பார்த்தோன்னா அதுவும் ஃப்ரீயா தான் கொடுத்துருந்தாங்க. இவங்களை வந்து நான் ஒரு வாட்டி இங்க ஒரு வேலையா வந்திருக்கும் போது இவளை உள்ள விட்டு போனேன். அப்ப என்ன சொல்றாங்க, அந்த பெரிய கிளியெல்லாம் கையில பிடிக்கணும்னா 100 ரூபாய் ஒரு ஒரு கிளிக்கும். ஒரு இப்போ இது இருக்கும் கிரே பேரட்டு, கிரே பேரட்டுக்கு 100 ரூபாய் கையில எடுத்து இது பண்ணோம்னா. அப்புறம் வந்துட்டு இன்னொன்னு அந்த பஞ்சவர்ண கிளி அது
வீட்டுல போய் பார்த்து வந்தாங்களாமே.
ஆமா ஆமா,
பஞ்சாபி கிளி.
ஏ டுபுக்கு, அது பஞ்சாபி கிளி இல்ல, பஞ்சவர்ண கிளி.
அது பேர் அதுவே கூப்பிடுது.
இரு இரு, விசாகா அப்படின்னு, விசாகா நான் அப்படின்னு சொன்னேன், விசாகா அப்படின்னு கூப்பிடுது.
அப்படிலாம் சொல்லியே.
யூடியூப் இதுல உன்னோட இதுல அது வருதுல்ல, அதுல நான் என்னையும் போட்டு.
Welcome பாப்பிமா.
இவ்வளவு பிரம்மாண்டம் எதுக்கு சார்? இவ்வளவு பிரம்மாண்டம்
வெற்றிக்கு தான்.
கைஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே briyani ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ப்ரோ வந்து briyani தம் அடிக்கிற ஷார்ட்ஸ்லாம் எடுத்து தரேன்னு இருக்கான். செம்மையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. காலையிலே நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே வந்து ஆடு வெட்டி காதை குத்தி எல்லாமே பண்ணிட்டாங்க கைஸ். நாங்கள் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இருந்ததை சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். காது குத்தி அந்த பையனை கூட இன்னும் பார்க்கல. இப்போ தான் சாரு கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த பையனை கூப்பிட்டு வர சொல்லி அவனை காட்டுறேன் இருங்க. அங்கே இருக்காங்க பாருங்க, நிர்மல் அங்கே இருக்கான், சாரு அங்கே இருக்கா. இவங்க தான் வந்துட்டு சாருவோட அம்மா அப்பா, அவங்க மாமா பசங்களை தான் காது குத்துறாங்க. சரி வாங்க கைஸ், நம்ம போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம். ஏய் பாப்பு, ஃபோட்டோ எடுக்க போகலாமா? ஃபோட்டோ எடுக்க போகலாமா? அப்படியா? சரி அவட்ட கூட. ஒரே சண்டை கைஸ் இதுங்க ரெண்டும்.
என்ன சமாளிக்கவே முடியல.
அந்த மொட்டை பையனை கூப்பிடு. ஆமா, எப்படி இருந்துச்சு காது? எப்படி குத்துனாங்க?
குமார் சொல்லுங்க, யார் இவரு?
கைஸ் இவர் தான் வந்து எங்கள் மாமா. இதோ அங்கே போட்டுட்டு போகிற ஒரு ப்ளூ சட்டையா, அது என்ன கலர்? Turquoise colour. இதோ இவர் தான், இவரோட பையனுக்கு தான் வந்து நாங்கள் காது குத்துறோம். அவர் ரொம்ப பிஸியாக இருக்காரு. அதாவது briyani எப்போ போடுவாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசிக்கலி நாங்கள் கன்னடா, மைசூர் தான் எங்களோட நேட்டிவ். இவங்க பையனுக்கு தான் காது குத்துறோம்.
வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. எல்லாம் இருந்து கெடா விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
மாமா வந்து 4 ஆடு வெட்டியிருக்காரு, 60 கிலோ மட்டனாமா. இதோ அங்கே தான் briyani வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. வாங்க briyani பார்ப்போம். briyani இப்போ தான் தம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் பரத்தை நான் வந்து கிளம்புறேன்னு சொன்னனால ஒன்றும் பண்ண முடியல. ஆமாம்
சரி.
ஓ, seeraga samba briyani இது, Chennai briyani கிடையாது, கொங்கு நாடு briyani இது.
நமக்காக தான் உடைக்கிறாங்க. தம்
இவர் வந்து பேசிக்கலி என் புருஷன் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ இவருக்கு வந்து பாஸ்மதி briyani தான் பிடிக்கும். ஆனால் இந்த briyani குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காரு. ஏன் பார்க்குறீங்க? அவர் பார்க்க மாட்டார்.
இப்போ முதல்ல நான் போகணும், அவனை எடுத்துட்டு போய் ட்ராப் பண்ணணும்.
எங்கே போனோம்? அவங்க வேறு வந்துட்டாங்க.
இப்போ நாடோடிகள் படத்தில் வர மாதிரி
சேனல் உரிமையாளர் கைஸ். இவங்க தான் வந்து எங்கள் அப்பா. எங்கள் அப்பா பேர் வந்து தில்லைமுத்து. இது வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கப்பா?
ரியல் எஸ்டேட் மீனவர் கூட்டுறவு சங்க தலைவர்.
மீனவர் குழு சங்க தலைவராக இருக்கார். எல்லா தலைவரும் தாராபுரமே எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது மாடல் மது. பேசிக்கலி இவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. நைட் ஷிஃப்ட் முடிச்சனால தூக்க கலகத்தில் இருக்காங்க. ஏதாவது பேச விரும்புறியா? No comments.
Guys, biryani ready ஆயிடுச்சு. வாங்க briyani போய் பார்க்கலாம். நான் வரமாட்டேன், அனல் அடிக்குது.
ஃபர்ஸ்ட் பரத் தான் சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறான். கைஸ், நாங்கள் வந்ததே இதுக்காக தான். கிடா விருந்து போடுறாங்கன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்தோம். பா, என்ன அமுக்கு அமுக்குறாயா? ஏய், குழந்தை இருக்கிறத மறந்துட்ட.
எட்டி பார்த்துட்டு இருக்கான்.
சாப்பிட மாட்டாளா?
அப்படியே
ஃப்ளைட்டில் போனால் கூட வாமிட் பண்ணுவா, காரில் போனால் வாமிட் பண்ணுவா. ஐயோ கைஸ், நான் இவ்வளோ சாப்பிடவே மாட்டேன். இவங்க பாருங்க எவ்வளோ வச்சுருக்காங்க. ப்ரோ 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 ப்ரோ, எனக்கு எதுவும் வைக்காத, போதும். ஏய், என்னடா அடிக்கிட்டே இருக்க, போதும்டா. ஆளுன்னு மதித்து இவ்வளோ சிக்கனு, முட்டை, இவ்வளோ ரைஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன், யாருக்குமே தெரியாது நான் இவ்வளோலாம் சாப்பிடுவேன்னு. கைஸ், நிர்மல் வந்து பார்த்தீங்கன்னா பரத்தையும் அவன் ஒய்ஃபு பாப்பா சாத்து 3 பேரையும் ட்ராப் பண்ணுறதுக்காக போயிருக்கான். ஆனால் இவன் வெயிட் பண்ணல அவனுக்காக.
அப்போ
டெங்கே டெங்கே எப்படிலாம் ஷார்ட் எடுத்துட்டு வரோம் பார்த்தியா? ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? இதோட எத்தனை நாள் சாப்பிட்ற? 3 நாள்ல. கைஸ், மறுபடியும் செகண்ட் ரவுண்ட் ஐஸ்கிரீம்க்கு ஓட்டா கைஸ் ஒருத்தி.
பீடா வேணும், வாங்கிட்டு வா.
ஆ, பீடா வேணுமா? கைஸ், பீடா போட்டுட்ருக்காங்க.
விடுதலை விடுதலை விடுதலை. உங்களுக்கு ஒரு பாய், உங்க அம்மாவுக்கு ஒரு பாய், உங்க அப்பாவுக்கு ஒரு பாய்.
என்ன நாங்களும் நான் அப்படியே கொடுமை பத்துற மாதிரி பண்ணு இருக்கா?
இது கொடுமைப்படுத்துறதுக்காக இருந்தாலும் அந்த அம்மா வீடுன்னும் போது ஒரு கிக்கு வருது இல்ல, ஒரு இதுதானே. அதனால
டேய் பார்த்துக்கோடா. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவதான் காரணம்.
இருக்கிற வீடு அப்படியே பக்கத்துல கொண்டு வந்து வச்சுட்டா.
நீ என்ன பண்ண, உங்க அம்மா அப்பா கூப்பிட்டு வந்து இங்கே வச்சிருவோ, இல்லைன்னா நீ அவனை கூப்பிட்டு கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆகிட சொல்லு.
இந்த ஆபீஸ் இருக்காமே கோயம்புத்தூர்ல,
அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
Master plan.
ஆனால் அவர் செட் ஆக மாட்டார். 6/416 சீதத்தா நகர் அன்பங்கலம், அந்த ஒரு பச்சை கலர் ரூம், அந்த ரூம்ல தான் அவர் இருப்பார்.
அந்த பெட்ரூம் விட்டு வெளில வர மாட்டாரு.
வெளியே வர மாட்டார். ஆமா மாதிரி உள்ளுக்குள்ள போய் சாப்பிட போவாரு, மறுபடியும் உள்ள வந்துருவாரு.
சரி கிளம்புமா? போலவா? பாய் டாட்டா.
அது ஜாலியா டாடா சொல்லவா?
ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோம். ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோம். இப்போ Chennai யில இருந்து ரூமுக்கு எடுப்போம்.
ஏ லூசு, மேட்டுப்பாளையம்லேருந்து Chennai க்கு வீட்டுக்கு போகலாம்.
மேட்டுப்பாளையம் வந்து Chennai யில இருந்து வீட்டுக்கு போக போறோம்.
வாங்க போகலாம், கிளம்பலாம், கார் எடுப்போம். கைஸ் அவங்க ரிலேஷன்ஸே இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து நம்ம Chennai க்கு போனோம்ல, அவ்வளோ லாங்கு. இப்போ கிளம்புனாலே போகிறதுக்கு நைட்டு ஒரு 11 o'clock 12 o'clock கிட்ட ஆகிடும். இந்த டீம் தான் இப்போ போக போகுது. நான் தான் ட்ரைவ் பண்ண போகிறேன். ஸ்ட்ரைட்டாக Chennai க்கு தான்.